அப்படி ஒரு மன உளைச்சல் ஏற்பட்டதால் தான் இன்னைக்கு வந்து ஒரு பொது வெளியில் அதை பற்றி பேசுகிற அளவுக்கு வந்திருக்காங்க. கடந்த ஆடியோ லான்ச்சில் குபேராவில் வந்து தனுஷும் இட்லி கடையில் அவருடைய மேனேஜரும் இது குறித்து பேசுகிறாங்க அப்படின்னா இந்த கமெண்ட்ஸ் எல்லாமே அவங்கள காயப்படுத்தி இருக்குன்னு தானே அர்த்தம்.
ம். ம்.
இதில் முக்கியமான விஷயம் என்னன்னா, இப்போ இவர் நடித்த ஒரு படம் வருது, அதில் தனுஷ் என்ன நடிச்சிருக்காரு, நல்லாவே இல்லை, இதெல்லாம் வேஸ்ட்டு, எங்கள் சிவகார்த்திகேயன் அளவுக்கு இவர் நடிக்கலை, எங்கள் சிம்பு அளவுக்கு இவர் நடிக்கலை அப்படின்னு நீங்கள் விமர்சனம் வைத்தால் தனுஷ் வந்து அதை பொருட்படுத்த மாட்டார்.
ம்.
என்ன காரணம் அப்படின்னா, நீ என்ன வேணாலும் சொல்லிட்டு போடா, மக்கள் அந்த படத்தை பார்க்கும்போது அவங்க டிசைட் பண்ணிக்குவாங்க அப்படின்னு இதை வந்து முற்றிலுமாக கடந்து போயிடுவார்.
ஓகே. ம். ம்.
ஆனால் இங்கே தனுஷ் மீது வைக்கிற விமர்சனம் என்னன்னா, அவருடைய கேரக்டரை வந்து அசாசினேட் பண்ணுறது, அது வந்து ஒரு படுகொலை செய்வதற்கு சமமான விஷயம்.
ம்ஹ்ம். ம்.
என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இங்கே ஏதாவது ஒரு ஒரு டைவர்ஸ் நடந்தால் கூட உடனே அதுக்கும் தனுஷ் தான் காரணம். அதாவது பார்த்தீங்கன்னா, தனுஷை வந்து ஒரு பெண் பித்தனா, ஒரு உமனைசராக சித்தரிக்கிற போக்கு அப்படிங்கிறது இங்கே நடந்துக்கிட்டே இருக்குது.
ஓகே.
இப்போ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பேர் நூறு பேர் கமெண்ட் போடும்போது மக்கள் அதை நம்புவதற்கு வாய்ப்பு இருக்குது.
ஓகே.
இந்த போடுறவன் யார், இவன் கூலிப்படையா இல்லை சிம்புவோடைய ரசிகனா, இது எதுவுமே மக்கள் பார்க்க மாட்டாங்க.
ஓகே. ஓகே.
இன்னும் சொல்ல போனால் இன்றைக்கி டிபிலேயே பார்த்தா இவங்க வெவ்வேறு காமனான ஒரு படங்களை வச்சு அதில் மறைஞ்சிக்கிட்டு இருக்காங்க.
ம். ம்.
பாருங்க, யாரோ ஒரு பொதுமக்கள் இப்படி ஒரு கருத்து சொல்கிறாங்கன்னா இந்த பையன் தப்பான பையனாக தான் இருப்பான் அப்படின்னு சட்டுன்னு நம்பிடுவாங்க.
ம். ம்.
இந்த வகையில் வேறொரு டிபியில் மறைஞ்சிக்கிட்டு இவரை தாக்குற போக்கு இப்போ சமீப காலமாக இருக்குது.